ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு வாசலில் ஒரு முருங்கை மரம் சின்னதாக அழகாக வளர்ந்து கீரைகள்லாம் தலை தலை தலைன்னு இருந்துச்சு. பார்த்த உடனே நம்ம வந்து அதை பறித்து கடைஞ்சி சாப்பிட்ணும் ஒரு ஆசையாக இருந்தது. கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்துலாம் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் புதுசாக சொல்லணும்னு கிடையாது. அதனால் வந்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக வந்து முருங்கைக்கீரை சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்ல விஷயம். அந்த கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த வித மருந்தும் கிடையாது, எதுவுமே இதில் தெளிக்காமல் தானாக வளர்ந்து அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. அதை வந்து நம்ம உடம்புக்கு சாப்பிடும் போது எந்த நோய் நொடியும் இல்லாமல் நம்ம நல்லா இருப்போம். சரி, ஆடு மாடு வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கீரையை பறித்து இன்றைக்கி கடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வியாழக்கிழமையாக இருக்குது, சரி நம்ம முருங்கீரையை கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருங்கீரையை விறுவிறுன்னு எல்லாத்தையும் பறித்தோங்க. இது இல்லாமல் பக்கத்தில் இன்னொரு செடியும் வந்து சைடில் வீட்டு சைடில் இருந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் கீரைலாம் நிறையா இருந்தது, அதில் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். இப்போ ரெண்டு செடியிலுமே கீரையை வந்து தேவையான அளவுக்கு பறித்து இப்போ அதை நம்ம வந்து ஃபுல்லாக வந்து அழகாக காம்பு இல்லாமல் அதை வந்து நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். அதே கீரையை வந்து சுத்தம் பண்ணி நம்ம கீரையை வந்து ஒன்று ஒன்றா ஆஞ்சி கோம்பு இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்கு முன்னாடி அடுப்பில் வந்து சாதம் ரெடி பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக அந்த கீரை கடையிறதுக்கு தேவையானது என்னென்னவோ அது எல்லாமே வந்து நம்ம போட்டுக்கிட்டோம். நான் எப்பயுமே கீரை வந்து இந்த மாடலில் தான் இப்படி தான் கடைவேன், எந்த கீரையாக இருந்தாலும் இப்படி தான் கடைவேன். அதுமாரி நீங்கள் வந்து எப்படி கீரையை கடைவீங்க, எப்படி சாப்பிடுவீங்க? முருங்கீரை வந்து இப்படி தான் கடையணுமா, இல்லை இது விட வேறு ஏதாவது மாடலில் நீங்கள் கடைஞ்சி சாப்பிடுவீங்களா, இல்லை எப்படி சாம்பாராக வைப்பீங்களா, ரசம் மாதிரி வைப்பீங்களா? கீரை வந்து ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி செய்வாங்க. அதனால் வந்து இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் நாங்கள் அதிகமாக கீரையை இப்படி தான் கடைவோம். ஒரு சில ஊரில் பார்த்திங்கன்னா அது சாம்பார் மாதிரி கொத்து சாம்பார் மாதிரி மிளகாத்தூள் போட்டு வைப்பாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். அது வந்து எனக்கு பிடிக்கும். ஆனால் நான் எப்போயாவது ஒரு தடவை தான் வைப்பேன். எங்கள் வீட்டில் வேறு யாருக்கும் பிடிக்காது, யாரும் அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. கீரைனாலே கடைஞ்சி சாப்பிட்ணும் அப்படின்ட்டுருவாங்க, அப்போ தான் அதோட சத்து ஃபுல்லாக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறதுனால நான் எப்பயுமே முருங்கைக்கீரை வந்து எங்கள் வீட்டில் வந்து கடைஞ்சி தான் நாங்கள் சாப்பிடுவோம். துவரம்பருப்பு, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு வேக வச்சிருவோம் ஃபஸ்ட்டு. சில பேர் வந்து மிளகு ஜீரகம் கூட அதில் போடுவாங்க. அந்த மிளகு ஜீரக வாசனை எனக்கு பிடிக்காதுன்றனால நாங்கள் வந்து இப்படி தான் போடுவோம். போட்டு பருப்பு வந்து நல்லா அரை வேக்காடாக கொஞ்சம் வெந்து வர டைமில் இந்த கீரையை நல்லா சுத்தம் பண்ணி ஆஞ்சி எடுத்து வச்சதுக்குள்ள இதை வந்து நம்ம அந்த பருப்பில் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து அதிகமாக வந்து கீரையை வந்து வேக வைக்கக்கூடாது. முருங்கீரையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து வேக வச்சா மருத்து போயிடும், கீரை கசப்பாயிடும். அதனால் போட்டு ஒரு திருப்பு திருப்பி ஒரு கொதி கொதிச்சும் நம்ம டக்குன்னு எடுத்து கீரையை வடிகட்டிட்டு நம்ம கொத்து சட்டியில் போட்டு நம்ம கடைஞ்சிடணும். கீரையை கடைஞ்சிட்டு இப்போ அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ ரெடி பண்ணி கடைஞ்சேன். ஆனால் இது வந்து இப்போ தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வெங்காயம், பூண்டு, எல்லாத்தையும் வந்து சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நசுக்கி போட்டு எண்ணெயில் வந்து தாளித்து கடைசியாக போடுவாங்க. தாளிச்சது இது கடைஞ்சதுக்கப்புறம். ஆனால் நான் வந்து இப்போ எப்படின்னா, எனக்கு வந்து வடகம் வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஒரு நாலு அவங்க வந்து வடகம் போட்டு உருண்டை உருண்டையாக ரெடி பண்ணி காய வச்சு அந்த காலத்தில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரியே அவங்க செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் போனோடனே எனக்கு வடகம் பிடிக்கும்னு ஒரு தடவை சொன்னேன். அது ஞாபகம் வச்சிருந்து ஒரு தடவை நான் வீட்டுக்கு போனது எனக்கு ஒரு நாலஞ்சு உருண்டை இருக்கும் எடுத்து அவங்க வந்து எனக்கு கொடுத்தாங்க பாசமாக. அந்த வடகத்தை வச்சு தான் நான் எப்பயுமே கீரைக்கு மட்டும்தான் அதிகமாக வடகம் வந்து யூஸ் பண்ணுவேன். வடகம் போட்டு தாளித்தா கீரை நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக வந்து நான் வடகம் வந்து அந்த வடகத்தை வச்சுருந்தேன். கீரை கடையும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வடகம் போட்டு லாஸ்ட்டாக தாளிச்சிருவேன். அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கீரையை நல்லா வேக வச்சு தனியாக கடைஞ்சி சட்டியில் போட்டு, இது கொத்து சட்டி, இந்த கொத்து சட்டி நான் கீரை கடையிறதுக்குன்னே தனியாக வச்சுருப்பேன். இந்த சட்டியில் தான் எப்பயுமே எந்த கீரை கடைஞ்சாலும் கடைவேன். இதுமாதிரி ரெண்டு சட்டி வச்சுருக்கோம் நாங்கள். மற்ற வந்து மீன் குழம்புக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் அதிகமாக வந்து சட்டி வந்து யூஸ் பண்ணுறதில்ல. டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்கிற பாத்திரத்துலேயே செஞ்சு சமைச்சு சாப்பிட்ருவோம். ஆனால் கீரை மட்டும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சட்டியில் தான் கடைஞ்சி ஆகணும், வேறு வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு சட்டி எடுத்து கழுவி நம்ம வந்து கீரையை நல்லா மையாக கடைஞ்சிட்டோம். கொஞ்சம் எண்ணெய் இதெல்லாம் போட்டு தாளித்து கொஞ்சம் ஒரு காஞ்ச மிளகாய், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சதுனால ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். அதனால் ஒன்றே மட்டும் கிள்ளி போட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டு அதில் வந்து வடகத்தையும் போட்டு நல்லா தாளித்து கடைசியாக பார்த்திங்கன்னா தாளித்து ஊற்றிடணும். தாளித்து ஊற்றினா செம்ம வாசனை, வடகம் வந்து செம்ம வாசனையாக இருந்துச்சு. உடனே நம்ம வாசனைக்கு போகிறதுக்கு முன்னாடி மூடி வச்சிடணும். இப்படி தான் கீரை நான் கடைஞ்சேன். நீங்கள் வந்து கீரை எப்படி கடைவீங்கன்னு சொல்லி மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கடைஞ்சது கரெக்டு தானா, இல்லை உங்கள் ஊர் சைடு வேறு மாதிரி மாடலில் நீங்கள் கீரை கடைவீங்கனாக்கா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டைம் நான் கீரை கடையும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செஞ்சு சாப்பிட்டு பார்ப்பேன். ஏன்னா இப்போ புளிச்சக்கீரை இருக்குன்னா புளிச்சக்கீரையே நான் வந்து ஒரு மாதிரி கடைவேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, இது இப்படி கடையிறதோட இப்படி செஞ்சினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நான் வந்து அந்த புளிச்சக்கீரையை வந்து அவங்க சொல்கிற மாதிரி தான் செஞ்சேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அதேமாதிரி தக்காளி இட்லி சட் இட்லிக்கு தோசைக்கு பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு, தக்காளி சட்னின்னு சொல்லிட்டு அது வந்து நான் வந்து இதுவரையும் நான் அது மாதிரி செஞ்சதே கிடையாது. எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த தக்காளி தொக்கு. அது வந்து ரெண்டு நாள் வச்சிருந்தாலும் வீணாக போகாது. அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் நாங்கள். அதனால் அதே மாதிரியே நானும் வந்து செஞ்சு சாப்பிட்டேன். அதனால தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை எனக்கு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுப்பேன் கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு வந்து கூட பிறந்தவங்களாம் யாருமே கிடையாது, ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். எனக்கு அக்கா தங்கச்சிலாம் யாரும் கிடையாது. அதனால் வந்து நான் ஒண்டியாக வளர்ந்த பொண்ணு தான். எனக்கு இந்த வேலை வேலை செய்கிறதுலாம் கொஞ்சம் அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மெத்தடெல்லாம் நான் இத்தனை வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு இருக்கேன். யார்கிட்டையும் போய் கேட்க கூட மாட்டேன். நான் வெக்கப்பட்டுக்கிட்டு இது எப்படி செய்யணும் அது எப்படி செய்யணுன்ற மாதிரி கேட்க கூட மாட்டேன். யார் வீட்டுக்கும் போய் கேட்கவும் மாட்டேன். அதனால் இப்போ எனக்கு நீங்கள் நிறைய கூட பிறந்தவங்க மாதிரி நிறைய சகோதரிகளை வந்து எனக்கு கிடச்சிருக்கீங்க. அதனால் உரிமையாக கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு சொல்லிக் கொடுங்க. நான் அதை எப்படி செய்யணுன்றதை நான் நெக்ஸ்ட் டைம் பார்த்து அதேமாதிரி செஞ்சுக்கிறேன். நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முருங்கீரை கடைஞ்சி உடம்புக்கு ரொம்ப சத்தான பொருளாச்சுன்னு சாப்பிட்லான்னு சொல்லி நம்ம சாப்பிட்டு வந்து மீதியை கொண்டு வந்து அந்த நாய்க்கு வச்சா, இந்த நாய்னா இவன்னா இவ வந்து கீரை சோறு போடுறான்னு சொல்லி கோச்சிக்கிட்டு மூஞ்சி திருப்பிக்கிட்டு சாப்பிட மாட்டேங்குது. இதுக்கு வந்து டெய்லியும் கறி மீன் இந்த மாதிரி தான் வந்து கேட்குது. பாருங்கள், சாப்பிடவே மாட்டேங்குது. எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் சாப்பிட மாட்டேங்குது. சாப்பிடே சாப்பிடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.